தமிழ்க்கூடலின் அன்பான வணக்கங்கள். PG TRB Tamil 6/9/2025, தேர்வு எண் 34, அலகு 6, இக்கால இலக்கியத்தில் உட்தலைப்பு நாடகம். நேற்று புதினம் சார்பான வினாக்கள் கொடுத்துருந்தோம். அதில் நிறைய பேர் நன்கு எழுதியிருந்தீங்க, கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க, மிக்க நன்றி. இன்னைய பகுதியில் நம்ம வினாக்கள் ஒரு 15 வினாக்கள் எடுத்திருக்கோம். வினா எண் 1, சோழர் காலத்து நாடகம் குறித்து கூறாத கல்வெட்டு எது? தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் கல்வெட்டு, திருக்கழுங்குன்ற கோயில் கல்வெட்டு, புதுக்கோட்டை குடைவரை கோயில் கல்வெட்டு, பட்டமடை கோயில் கல்வெட்டு. இதில் எதுன்னு விடை தேர்க. வினாயன் 2, கூற்று 1, ராஜராஜனின் வெற்றியை சிறப்பிக்கும் நாடகம் ராஜராஜேஸ்வர விஜயம். கூற்று 2, ஆடி மாத விழாவில் இந்நாடகம் நடிக்கப்பட்டது. கூற்று 1 சரி, 2 தவறு. கூற்று 1 தவறு, 2 சரி. இரண்டும் சரி, இரண்டும் தவறு. வினாயன் 3, சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. 1, மேடையில் நடிக்கப்பட்ட முதல் சமூக நாடகம் டம்பாச்சரி விலாசம். 2, முழுவதும் வசனத்தில் வந்த முதல் நாடகம் பிரதாப சரித்திர விலாசம். 3, இந்துஸ்தானி மெட்டுகள் நுழைந்த முதல் நாடகம் சித்ராங்கி விலாசம். இதில் எதுன்னு தேர்ந்தெடுங்க. வினாயன் 4, ஒரே இரவில் எழுதி முடிக்கப்பட்ட நாடகம் எது? அதனை இயற்றியவர் யார்? சத்தியவான் சாவித்திரி சங்கரதாஸ் சுவாமிகள், அபிமன்யு சுந்தரி சங்கரதாஸ் சுவாமிகள், ஓர் இரவு அறிஞர் அண்ணா, வேலைக்காரி அறிஞர் அண்ணா. இதில் எதுவும் தேருங்க. வினாயன் 5, இது குறிப்புகள் கொடுத்துருக்கோம், அதில் சரியானவற்றை நீங்கள் தேர்ந்தெடுங்க. யாழ்ப்பாணம் நாடக குழுவுக்கு ஆசிரியராக இருந்தவர் சங்கரதாஸ் சுவாமிகள். நெடிலா தமிழ்தாய்க்கு கோயில் உள்ள ஊர் சிவகங்கை. இ நீதிபதியாக பணியாற்றியவர் பெ. சுந்தரம்பிள்ளை. நெடில் இ தமிழ் நாடக தலைமையாசிரியர் பம்மல் சம்பந்த முதலியார். இதில் எதுன்னு சரியாக நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். ஆவா ஆ நெடிலாவா ஈயா ஈ என்பதை எது சரியானது என்பது ஒரே ஒரு ஆன்சர் நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். வினாயன் 6, பொறுத்துக. மனோன்மணியத்தில் வர குறிப்புகள் இது. பாண்டிய மன்னன் யார்? பாண்டிய அமைச்சன் யார்? மனோன்மணியை மணந்தவன் யார்? வாணியின் காதலன் யார்? இதுதான் அந்த குறிப்புகள். இந்த பக்கம் புருஷோத்தமன், ஜீவகன், நடராசன், குடிலன் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை நீங்கள் பொறுத்துங்க. வினாயன் 7, பம்மல் சம்பந்த முதலியாரின் முதல் நாடகம் எது? சதி சுலோசனா, பொன் விலங்குகள், சபாபதி, புஷ்பவல்லி.
வினாயன் 8, பொருத்துக. பம்மல் சம்பந்தையார் பற்றிய குறிப்புகள் இது. இங்கு ஒரு பக்கம் நாடகம் இருக்குது, இன்னொரு பக்கம் அது எந்த வகையான நாடகம் என்பது நீங்கள் குறிப்பிடும் நூல், அங்கே எந்த வகையான நாடகம். குறமகள், இரு நண்பர்கள், விஜயரங்கம், சதிசக்தி. இங்கே இன்பியல் நாடகங்கள், துன்பியல் நாடகங்கள், சமூக நாடகங்கள், எல்லல் நாடகங்கள் இப்படின்னு வகைப்படுத்திருக்காங்க. அது எதுன்னு பொறுத்துங்க. வினாயன் 9, ராவணன் குற்றமற்றவன் என கூறும் நாடகம் எது? சந்திரோதயம், நீதிதேவன் மயக்கம், நல்ல தம்பி, கண்ணீர் துளி. வினாயன் 10, வரலாற்று நாடகம் அல்லாதது எது? மணிமகுடம், சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம், சிவகாமி சபதம், மான விஜயம். வினாயன் 11, தத்தளித்து நின்ற தமிழ் நாடகத்தாய்க்கு புத்துயிர் அளித்த புண்ணியவான் யார்? அவ்வாறு கூறியது யார்? சங்கரதாஸ் சுவாமிகள் கவிமணி, பம்மல் சம்பந்த முதலியார் கவிமணி, சங்கரதாஸ் சுவாமிகள் பாரதியார், பம்மல் சம்பந்த முதலியார் பாரதியார். வினாயன் 12, சாணக்கிய சபதம், லங்கேஸ்வரன் ஆகிய நாடகங்களை எழுதியவர் யார்? அறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி, RS Manoharan, இவர்களுள் எவருமில்லை. வினாயன் 13, இவற்றுள் பொருந்தாதது எது? தேரோட்டி மகன், போலீஸ்காரன் மகள், உண்மையான சகோதரன், மல்லியம் மங்கலம். வினாயன் 14, நாணப்பழத்தை பிழிந்து என்ற பாடலை பாடியவரும் ராவ் பகதூர் பட்டம் பெற்றவரும் முறையே கூறுக. சங்கரதாஸ் சுவாமிகள் பே. சுந்தரம்பிள்ளை, சங்கரதாஸ் சுவாமிகள் PS Ramaiah, Pammal Sambandha Mudaliar Pe. Sundaram Pillai, Pammal Sambandha Mudaliar PS Ramaiah. வினாயன் 15, நாடக நடிகர்களுக்கு இருந்த கூத்தாடிகள் என்ற இழிபெயரை மாற்றி கலைஞர்கள் என மதிக்கும்படி செய்தவர் யார்? அண்ணா, சங்கரதாஸ் சுவாமிகள், கருணாநிதி, பம்மல் சம்பந்த முதலியார். வினா 15க்கும் சொல்லியாச்சு. 15 இங்கே எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை எழுதலைன்னா மீண்டும் ஒரு முறை கேட்டு விடை குறிப்பு எழுதிருங்க. விடை சொல்கிறேங்க. வினாயன் 1, சோழர் காலத்து நாடகம் குறித்து கூறாத கல்வெட்டு எது? தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் கல்வெட்டு கூறியிருக்குங்க, அது சரி. திருக்கழுங்குன்ற கல்வெட்டும் கூறியிருக்கு.
புதுக்கோட்டை குடைவரை கோயில் கல்வெட்டு தான் அதை பற்றி கூறவே இல்லை, அதுதான் கிடையாதுங்க. விடை குறிப்பு இ. வினாயன் 2, கூற்று 1, ராஜராஜனின் வெற்றியை சிறப்பிக்கும் நாடகம் ராஜராஜேஸ்வர விஜயம். சரிதான். கூற்று 2, ஆடி மாத விழாவில் நாடகம் நடிக்கப்பட்டது என்பது தவறு. எப்போது நடிக்கப்பட்டதுன்னா வைகாசி மாத விழாவில் இந்த நாடகம் நடிக்கப்பட்டது. அப்போ கூற்று 1 சரி, 2 தவறு. குறில் ஆ. வினாயன் 3, சரியானவற்றை தேர்ந்தெடுக்க. மேடையில் நடிக்கப்பட்ட முதல் சமூக நாடகம் டம்பாச்சாரி விலாசம் என்பது சரி. முழுவதும் வசனத்தில் வந்த முதல் நாடகம் பிரதாப சரித்திர விலாசம் என்பதும் சரி. 3, இந்துஸ்தானி மெட்டுகள் நுழைந்த முதல் நாடகம் சித்திராங்கி விலாசம் என்பதும் சரி. அப்போ விடை குறிப்பு 1, 2, 3 மூணுமே சரி. இ. விலாசம் என்றாலும் நாடகம் என்றாலும் ஒரே பொருள் தாங்க. பழைய காலத்தில் விலாசம் என்று குறிப்பிட்டாங்க, இப்போ நாடகம் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். வினாயன் 4, ஒரே இரவில் எழுதி முடிக்கப்பட்ட நாடகம் எது? அதனை இயற்றியவர் யார்? அதுக்கு விடை பார்த்திங்க அப்படின்னா அபிமன்யு சுந்தரி தான் ஒரே இரவில் எழுதி முடிக்கப்பட்ட நாடகம். அடுத்து அந்த நாடகத்தை இயற்றியவர் யார் அப்படின்னா சங்கரதாஸ் சுவாமிகள். விடை குறிப்பு நெடில் ஆ. இதில் ஒரு வேறு சந்தேகம் வரும் உங்களுக்கு, ஓர் இரவுன்னு கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு வரும். அது வந்து ஓர் இரவு கதையை தான் அந்த நாடகம் எழுதியிருக்காங்க. அது ஒரே இரவில் எழுதப்படலை. அது எழுதியவர் அறிஞர் அண்ணா. அதை நீங்கள் தெளிவுபடுத்திங்க. ஒரே இரவில் எழுதி முடிக்கப்பட்ட நாடகம்னா அபிமன்யு சுந்தரி தான். ஒரு இரவு கதைக்களத்தை கொண்டது தான் ஓர் இரவு நாடகம். அது அறிஞர் அண்ணா எழுதியது, தெளிவுபடுத்திக்கிங்க. வினாயன் 5, குறிப்புகள் சரியானவற்றை தேர்ந்தெடுங்க. யாழ்ப்பாணம் நாடகக் குழுவுக்கு ஆசிரியராக இருந்தவர் சங்கரதாஸ் சுவாமிகள். சரிதான். யாழ்ப்பாணம் சென்று நாடகம் நடத்திய அந்த குழுவுக்கு ஆசிரியர் இருந்தவரும் சங்கரதாஸ் சுவாமிகள். சரி. தமிழ்தாய்க்கு கோயில் உள்ள ஊர் சிவகங்கை கிடையாது, காரைக்குடி. அப்போ அது தவறு. நீதிபதியாக பணியாற்றியவர் பே. சுந்தரம்பிள்ளை என்பதும் தவறு. பம்மல் சம்பந்த முதலியார் தான் நீதிபதியாக பணியாற்றியுள்ளார். தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் யார் அப்படின்னா சங்கரதாஸ் சுவாமிகள். இங்கே பம்மல் சம்பந்த முதலியார் கொடுக்கப்பட்டிருக்கு, தவறு. அப்போ குறில் ஆ அதான் விடை. வினாயன் 6, பொறுத்துக. மனோன்மணியம் அது பாண்டிய மன்னன் ஜீவகன். 2, பாண்டிய அமைச்சன் யார் அப்படின்னா குடிலன். 4, மனோன்மணியத்தை மணந்தவன் புருஷோத்தமன், சேரநாட்டு மன்னன் புருஷோத்தமன். வாணியின் காதலன் யாருன்னா நடராசன். இவ தோழியின் மனோன்மணியத்தோட தோழி தான் வாணி. வாணியினோட காதலன் யார் அப்படின்னா நடராசன். விடை குறிப்பு 2, 4, 1, 3 குறில் இ.
வினாயன் 7, பம்மல் சம்பந்த முதலியாரின் முதல் நாடகம் புஷ்பவல்லி. இ நெடிலி. வினாயன் 8, பொறுத்துக. பம்மல் சம்பந்த முதலியாரோட நாடகங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நாடகங்கள் எந்த வகையை சார்ந்தவை என ஒரு பகுதி கொடுக்கப்பட்டிருக்கு. சரியாக பொருத்தணும். குறமகள் அதுக்கு நேராகவே இருக்குது, இன்பியல் நாடகங்கள். இரு நண்பர்கள் துன்பியல் நாடகங்கள். விஜயரங்கம் சமூக நாடகங்கள். சதிசக்தி எல்லல் நாடகங்கள். விடை குறிப்பு நெடில் இ 1 2 3 4 நேர் நேராக இருக்குது. வினாயன் 9, ராவணன் குற்றமற்றவன் என கூறும் நாடகம் எது அப்படின்னா நீதி தேவன் மயக்கம். இது எல்லாமே அறிஞர் அண்ணா எழுதியது தான் இது. அதில் நீதி தேவன் மயக்கம் என்பது தான் ராவணன் குற்றமற்றவன் என கூறப்படுகிறது, நீதிதேவன் மயக்கம். வினாயன் 10, வரலாற்று நாடகம் அல்லாதது எது? மணிமகுடம், சிவாஜி கண்ட இந்துராஜ்யம், மானவஜயம் இது மூன்றுமே வரலாற்று நாடகம். சிவகாமி சபதம் என்பது வரலாற்று நாவல். அப்போ அதுதான் தவறு. வரலாற்று நாடகம் அல்லாதது சிவகாமி சபதம், அதுதான் இங்கே நம்ம விடையாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். வினாயன் 11, தத்தளித்து நின்ற தமிழ் நாடகத்தாய்க்கு புத்துயிர் அளித்த புண்ணியவான் யார்? அவ்வாறு கூறியது யார்? புண்ணியவான் யார் அப்படின்னா பம்மல் சம்பந்த முதலியார். அவ்வாறு சொன்னது யாருன்னா கவிமணி. நெடில் ஆ. வினாயன் 12, சாணக்கிய சபதம், லங்கேஸ்வரன் ஆகிய நாடகங்களை எழுதியவர் RS Manoharan. குரில் இ. இவற்றுள் பொருந்தாதது எது? வினாயன் 13. இதில் பார்த்தீங்க அப்படின்னா தேரோட்டி மகன், போலீஸ்காரன் மகள், மல்லியமங்கலம் இதெல்லாம் யாரோட நூல் அப்படின்னா PS ராமையோட நூல்கள். இதில் யார் உண்மையான சகோதரன் மட்டும் யாருன்னா பம்மல் சம்பந்த முதலியாரோட நூல். இதுதான் இதில் பொருந்தாதது. அப்போ நெடில் ஆ. வினாயன் 14, நாணப்பழத்தை பிழிந்து என்ற பாடலை பாடியவரும் ராவ் பகதூர் பட்டம் பெற்றவரும் முறையே கூறுக. நாணப்பழத்தை பிழிந்து என பாடலை பாடியவர் சங்கரதாஸ் சுவாமிகள். ராவ் பகதூர் பட்டம் பெற்றவர் மனோன்மணியம் பே சுந்தரம் பிள்ளை. அப்போ விடை குறிப்பு குறில் ஆ, சங்கரதாஸ் சுவாமிகள், பே சுந்தரம் பிள்ளை. வினாயன் 15, நாடக நடிகர்களுக்கு இருந்த கூத்தாடிகள் என்ற இழிபெயரை மாற்றி கலைஞர்கள் என்ற மதிக்கும்படி செய்தவர் பம்மல் சம்பந்த முதலியார்.
விடை குறிப்பு நெடிலி. வினாயன் 15க்கும் வினா விடைகள் சொல்லியாச்சு. 15இல் எத்தனை சரி என்பதை கமெண்ட்ஸில் பண்ணுங்கள். ஒரு சிலர் ஏன்னா நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்பில் பண்ணால் கவர் இது ஸ்டோரேஜ் ஃபுல்லாகனு சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுவும் சரிதான். நீங்கள் கமெண்ட்ஸ்லேயே யூடியூப் கமெண்ட்ஸ்லேயே பண்ணிவிடுங்க. நாளைக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த இயலுக்கு அலகு 6இல் விருதுகள் பற்றி நாளைக்கு இருக்கும். அனைவரையும் கலந்து நம்ம எடுப்போம். சிறுகதை, நாவல், புதினம், இலக்கியம் எல்லாம் சேர்த்து. நாளையோட அலகு 6 முடி இருக்குது. அடுத்த நாள் 8ஆம் தேதி அலகு 5உம் அலகு 6உம் திருப்புதல் தேர்வு. அப்போ நாளை பகுதிகளை நன்கு படிங்க. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.